இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கையான ஒரு அஃபீஷியல் ஒரு பர்சன் இருந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்துச்சுங்க. என்னென்னா ரொம்ப கஷ்டமான ஒரு நியூஸ். நம்ம ஈரோடு சரௌண்டிங் தாங்க, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு இடத்துல தான். இடத்து பேர் நான் சொல்ல விரும்பல. பட் ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற ஒரு இடத்துல என்னன்னா ஃபாரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த யானை வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபென்சிங் போட்டிருப்பாங்க. அது கரண்ட் ஃபென்சிங்காக இருக்கும். அந்த ஃபென்சிங்கில் ஒரு யானை பட்டு அந்த யானை இறந்துருச்சு அப்படின்னு சொல்லி, இது எப்படிங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க என்னன்னா, ஆக்சுவலாக பேட்டரியில் தான் கரண்ட் லைன் வைக்கணுமாங்க. நம்ம டேரெக்டாக கரண்ட் இழுத்து கரண்ட் லைன் அப்படிலாம் வைக்க முடியாதாமாங்க. ஃபாரஸ்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு லெட்டர் தருவாங்களாமாங்க. அந்த லெட்டரில் நமக்கு இவ்வளோ இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்து அதை சுற்றி நான் இவ்வளோ இதுக்கு ஃபென்சிங் போட போகிறேன் அப்படிங்கிற டீட்டெயில் அவங்களுக்கு கொடுத்து, அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அது பேட்டரி லைன் தான் வைக்கணும், அதுக்குன்னு ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது, அது எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம ப்ராப்பராக வைக்கணுமாங்க. நிறைய பேர் நம்மகிட்ட அமௌண்ட் இருக்குது, என்கிட்ட பட்டா நிலம் தான், என்னோட நிலத்தை சுற்றி நான் போடுறேன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டில் பேட்டரி லைன் கொடுக்குறதில்ல. முறையாக அவங்ககிட்ட அஃபீஷியலாக ஒரு ஃபார்ம் கொடுத்து அந்த மாதிரிலாம் போடுறது இல்லைங்க. அவங்க பாட்டுக்கு ஒரு கரண்ட் லைன் இழுத்து போட்டுட்டுறாங்க. அந்த கரண்ட் லைன் யானை மட்டும் இல்லைங்க, இப்போ மனுஷங்களே போய் அந்த இடத்துக்கு கை வச்சாலும் அவங்களும் இறக்க வேண்டியதாங்க. இது ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அது கேட்கும் போதே கஷ்டமாக இருந்துச்சு. இது ஒரு வீடியோவாக போடலாமா அப்படின்னு அவர்கிட்டயே ஒரு பர்மிஷன் கேட்டேன். போடுங்க, இது ஒரு அவேர்னஸ் தான், இது ஒரு சேஃப்டிக்காக நம்ம பண்ணுறதானே, நீங்கள் கண்டிப்பாக தாராளமாக பண்ணுங்க அப்படின்னாங்க. என்ன இடத்து பேர் அவரே சொல்ல சொன்னார். பட் எனக்கு இடத்து பேர் சொல்றதுல விருப்பம் இல்லைங்க. யாருன்னு சொல்லி எனக்கு சொல்லணும்னு விருப்பம் இல்லை. நான் சொல்கிற கான்செப்ட் புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கே ஃபாரஸ்ட்டில் ஒரு இடம் இருக்குனாலும் ஒரு சேஃப்டியாக ஒரு ஃபென்சிங் போடுங்க. அது வனவிலங்குகளுக்கும் சேஃப்டியாக இருக்கணும், ப்ளஸ் அங்கே இருக்கிற பர்சன்ஸுக்கும் சேஃப்டியாக இருக்கணும். அந்த மாதிரி போடுங்க. இது ஒரு ரிக்வஸ்ட்டாக தாங்க உங்ககிட்ட கேட்குறேன்.